வாங்க சிரிக்கலாம். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிற 10 கடி jokes தான் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கடி ஜோக்குள்ள போகலாம். 3, 2, 1. ஃபஸ்ட்டு கடி Joke.
சார் சார், எங்கள் கடையில் துணி வாங்கினா அவ்வளோ சீக்கிரம் கிழியாது சார்.
சும்மா பொய் சொல்லாதீங்க சார்.
அட பொய் இல்லைங்க சார், உண்மையாக தான் சொல்கிறேன்.
இப்போ கூட அவர் கேட்டப்ப 2 மீட்டர் கிழிச்சு தானே தந்தீங்க. நம்ம கடிஜோக் வீடியோவை பார்த்துட்டு யாரெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன். ரெண்டாவது கடிஜோக்கு.
உன்னோட கிளாஸில் மொத்தம் 53 பேர் தானடா?
அட, எப்படிப்பா இவ்வளோ கரெக்டாக சொல்றீங்க?
சொல்லுவேன் சொல்லுவேன், உன் ரேங்கை பார்த்தாலே தெரியுதே.
இப்போ 12th result வந்துருச்சுல்ல, யார் யார் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.
மூணாவது கடிஜோக்கு. அம்மா அம்மா, எனக்கு பிபி வாங்கி தரீங்களா?
உங்கள் அப்பாட்ட கேளுடா.
அப்பா அப்பா, எனக்கு பிபி வாங்கி தரீங்களா?
மாட்டவே மாட்டேன்டா, நீ எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணுவியே.
இல்லப்பா, இல்லவே இல்லப்பா, நான் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா ஊதுறேனே. போன கடிஜோக் வீடியோல ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது, அது என்னன்னு? அதுக்கான ஆன்சர் நிழல். நாலாவது கடிஜோக்கு. அப்பா அப்பா, நானும் அம்மாவும் கண்ணாமூச்சி விளையாடுறோம், நான் எங்க போய் ஒளிஞ்சிட்டேன்?
ஒழிஞ்சிக்க இடம்தானடா செல்லம் வேணும். சமையலறை இருக்குல்ல, சமையலறை, அங்கே போய் ஒழிஞ்சிக்க. உங்க அம்மா அங்கே வரவே மாட்டாடா.
ஓகேப்பா, ஓகே.
அஞ்சாவது கடிஜோக் போறதுக்கு முன்னாடி
ஸ்க்ரீனில் தெரிகிற இமேஜஸை பார்த்துட்டு இது என்ன சாங்னு கரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.
ரொம்பவே சிம்பிளான சாங், ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. இது ஒரு விஜய் சாங் தான். அஞ்சாவது கடிஜோக்கு.
என்னடா செல்லம், அம்மா அடிச்சதுக்கெல்லாம் ஏன்டா அழுற?
சும்மா இருங்கப்பா, உங்களை மாதிரி என்னால அடி தாங்கலாம் முடியாது.
காலங்காலமாக கட்டி காத்து வந்த பரம்பரை ரகசியத்தை இப்படி ஒரே நிமிஷத்துல வெட்டா வெளிச்சம் போட்டுட்டியேடா.
ஒரு விடுகதை கேட்குறேன், அந்த விடுகதைக்கான ஆன்சரையும் இந்த வீடியோலேயே சொல்லிடுவேன். கொஸ்டினை மட்டும் பார்த்துட்டு அதுக்கான ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ விடுகதை கேட்குறேன்.
எவர் கையிலும் சிக்காத கல், எங்கும் விற்காத கல், அது என்ன?
1 2 3. அதுக்கான ஆன்சர்
விக்கல்.
ஆறாவது கடிஜோக்கு.
ஷின்சான், உன்னோட கார் என்ன பேருடா?
சரியா ஞாபகம் இல்லை, ஆனா டீல ஆரம்பிக்கும்.
பரவாயில்லையேடா ஷின்சான், உனக்காவது பரவாயில்ல, டீலேயே ஆரம்பிக்கும். எனக்கு பெட்ரோலில் தாண்டா ஆரம்பிக்கும்.
ஷின்சான் பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டும், டோரா புஜ்ஜி பிடிக்கும்னா பிங்க் கலர் ஹார்ட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஏழாவது கடி ஜோக்கு. கால்ல என்னடா காயம்?
செருப்பு கடிச்சிருச்சுடா.
பின்ன அதை சும்மா சும்மா மிதிச்சா அது சும்மாவா இருக்கும்? சும்மாவா இருக்கும்?
ஒரு விடுகதை கேட்குறேன், அதுக்கு என்ன ஆன்சர்னு சொல்லுங்கள். நீலவால் குதிரையின் வால் ஓட ஓட குறையும், அது என்ன?
எட்டாவது கடி ஜோக்கு. ஏய், அங்க பாரு, நாய் நம்மளை பார்த்து தான் குரைக்குது. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, குறைக்கிற நாய் கடிக்காது. அப்படியா? ஏன் கடிக்காது? நாயால ஒரே சமயத்துல ரெண்டு வேலையெல்லாம் எப்படி செய்ய முடியும்? ஒரு நியாயம் வேணாமாடா? ஒன்பதாவது கடிச்சோக்கு.
ஷின்சான், அப்பா ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் பண்ண முடியுமா?
கேளுங்கப்பா, எனக்கு தெரியாத ஆன்சரா?
சரி, சீக்கிரமே பணத்தை பெருக்க என்ன வழி?
இதோ ஐடியா, கீழே போட்டு விளக்கமாறு எடுத்து பெருக்க வேண்டியதான். லாஸ்ட் பத்தாவது கடிச்சோக்கு. அங்கிள் அங்கிள், வாழைப்பழம் எவ்வளோ?
1 ரூபா.
60 பைசாக்கு தரமாட்டீங்களா அங்கிள்?
60 பைசாவுக்கு வாழைப்பழம்லாம் வராதுப்பா, தோல் தான் வரும்.
இந்தாங்க அங்கிள் 40 பைசா. தோலை வச்சுக்கிட்டு பழத்தை மட்டும் தாங்க. நம்ம கடி ஜோக்ஸ் Video பார்க்குறவங்க எந்தெந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க.
இந்த கடி ஜோக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடி ஜோக்ஸ் வீடியோவெல்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி ஜோக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.